வணக்கம், இது நியூஸ் செவன் தமிழின் கேள்வி நேரம். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். சமூகம் சார்ந்து உங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் ஓடிக்கொண்டிருக்கும் கேள்விகளுக்கான விடை காணும் நேரம் இது. அந்த வகையில் இன்றைய கேள்வி நேர விவாத பொருள் திரையில் பார்க்கலாம். இன்றைய கேள்வி நேர விவாத பொருள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கீர்த்தி ஆசாத் அந்த கட்சியில் இருந்து இடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். இது பாரதிய ஜனதா கட்சியில் உட்கட்சி பூசலை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது என்று வந்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்களை வலுப்படுத்துவதாக இருக்கிறது என்று எதிர்க்கட்சிகளும் அரசியல் வல்லுநர்களும் இது குறித்த விமர்சனங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கான காரணம் அவர் கட்சியினுடைய அடிப்படை கொள்கைகளையும் விதிகளையும் மீறினார் என்பதே. அவர் மீறியதாக குற்றம் சாட்டப்படக்கூடிய கொள்கைகளும் விதிகளும் அருண்ஜேட்லியின் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு தன்னிடம் ஆதாரம் இருக்கிறது என்றும் அது குறித்த ஆதாரங்களை அவர் செய்தியாளர்கள் மத்தியில் வெளியிட்டதுமே அவர் அடிப்படை விதிகளை மீறியிருப்பதான குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாக்கப்பட்டு இன்றைக்கு இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். ஊழல் தொடர்பான விவகாரங்களில் பார்வையில் ஊழல் எதிர்ப்பில் பாரதிய ஜனதா கட்சி ஒருதலை பட்சமாக செயல்படுகிறது என்று கீர்த்தி ஆசாத் தன்னுடைய குற்றச்சாட்டுகளை பதிவு செய்திருக்கிறார். தான் என்ன குற்றம் செய்தோம் என்றும் மோடி தனக்கு விளக்கமளிக்க வேண்டும் என்றும் கேட்டிருக்கிறார். இந்த விவகாரம் குறித்து இன்றைக்கு நாம் விரிவாக விவாதிக்க இருக்கின்றோம். கீர்த்தி ஆசாத்தை பின்னால் இருந்து இயக்கக்கூடியவர்கள் யாராவது இருக்கிறார்களா, இல்லாது கீர்த்தி ஆசாத் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகளில் உண்மை இருக்கிறதா, பாஜகவின் உட்கட்சி பூசல் தானா இது, அல்லது அருண்ஜேட்லியின் மீதான குற்றச்சாட்டுகளில் எந்த அளவிற்கு உண்மை இருக்கின்றன, இது போன்ற விரிவான பதில்களோடு நம்மோடு இணைவதற்கு அரங்கில் மூன்று ஆளுமைகளும் நேரலையில் ஒரு சிறப்பு ஆளுமையும் காத்திருக்கிறார். பயணிக்கலாம் அவர்களோடு. இது கேள்வி நேரம். அரங்கில் நம்மோடு இணைகிறார் வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு ராஜசேகர் அவர்கள். வணக்கம், வரவேற்கிறேன். திரு ஹிதாயத்துல்லா, காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர், அவர் நம்மோடு இணைகிறார். வணக்கம், வரவேற்கிறேன். ஆம் ஆத்மி கட்சியின் சார்பில் திரு லெனின் நம்மோடு இணைகிறார். வணக்கம். இவர்களை தாண்டி இன்னும் சில நிமிடங்களில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பாண்டிச்சேரியிலிருந்து திரு ஆதவன் அவர்களும் நம்மோடு இணைய இருக்கிறார். ஆதவன் அவர்களினுடைய இணைவையும் முன்னதாகவே உங்களுக்கு அறிமுகப்படுத்தி ஆதவனையும் நான் முன்னதாகவே வரவேற்று நான் நிகழ்ச்சிக்குள் பயணிக்கின்றேன். திரு லெனின், ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. அந்த குற்றச்சாட்டு இது இந்த அருண்ஜேட்லியின் மீதான இந்த குற்றச்சாட்டுகளும் அது தொடர்பான விவாதங்களும் எப்பொழுது தொடங்குகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆம் ஆத்மி கட்சி ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய டெல்லி அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய முதன்மை செயலாளர் அலுவலகத்தில் ஒரு சோதனை, சிபிஐ சோதனை, அங்கிருந்து தான் அந்த பிரச்சனையை தொடங்குது.
சி சிபிஐ
அதற்கப்புறம் தான் கெஜ்ரிவால் சொல்றாரு, இல்லை இல்லை நாங்கள் வந்து அருண்ஜேட்லி தொடர்பான ஆதாரங்களெல்லாம் சேகரித்து வச்சிருந்தோம், அதற்காகத்தான் அப்படின்னு சொன்னால், தொடர்ச்சியாக வைக்கப்படக்கூடிய கேள்வி என்பது, இந்த ஆதாரங்கள் எல்லாம் உங்களிடம் இருந்தது என்று சொன்னால் ஏன் இத்தனை காலம் அமைதியாக இருந்தீர்கள், ஏன் முன்னமே செய்தியாளர்களை சந்திக்கவில்லை? ஏன்னா ஆம் ஆத்மி கட்சியினுடைய வழக்கம் என்பது அவங்க எது சின்ன ஆதாரம் கிடைத்தால் கூட உடனடியாக அது செய்தியாளர்களிடம் சந்திப்பு நடத்தி கொடுப்பதுதான் இதற்கு முன்பு வாடிக்கையாக இருந்த ஒன்று. அப்போ இந்த இவ்வளவு பெரிய ஆதாரம் அதுவும் மத்திய நிதியமைச்சருக்கு எதிராக உங்களிடம் இருக்கிறது என்று சொன்னால் ஏன் செய்தியாளர்களை சந்திக்கவில்லை? இந்த பிரச்சனை உங்கள் அலுவலகத்தில் சோதனை நடத்திய பிறகுதான் இந்த ஆதாரங்கள் எல்லாம் வெளிக்கொண்டு வர வேண்டிய தேவையும் நிர்பந்தமும் ஏற்பட்டதா? கீர்த்தி ஆசாத்தை பின்னால் இருந்து இயக்குகிறதா ஆம் ஆத்மி?
கண்டிப்பாக இல்லை. ஏன்னா கீர்த்தி ஆசாத் என்பவர் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்பி, அவர் ஆம் ஆத்மி கட்சியின் எம்பி கிடையாது. இன்னொரு விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இதற்கு அடிப்படையான விஷயங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி சிபிஐ ரெய்டாக இருந்தாலும் அதற்கு முன்னாலே வந்து நீர் பூத்த நெருப்பு போல இருந்தது அவர் மீது வைக்கப்பட்ட டிடிசிஏ ஊழல் விவகாரம் தான். இந்த ஊழல் விவகாரம் ஆம் ஆத்மி கட்சியின் ஆட்சியில் நடந்ததில்லை. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வரை நடந்தது தான். இதில் என்ன அருண் ஜேட்லி என்னன்னா ரெண்டாயிரத்தி பதிமூன்று டிசம்பர் வரைக்கும் கிட்டத்தட்ட பதிமூன்று வருடங்கள், அதிலும் பன்னிரெண்டு வருடங்கள் டிடிசியோட தலைவராக இருந்திருக்காங்க. பதிமூணாவது வருடம் அதோட பேட்டர்ன்னு சொல்லுவாங்களே, பேட்டர்னாக இருந்திருக்காங்க. இதன் மீது ஒரு இன்டர்னல் என்கொயரி கமிட்டி வச்சு அந்த இன்டர்னல் என்கொயரி கமிட்டி ரிப்போர்ட்ஸ் ஃபைல்ஸை வந்து இவங்க மூவ்மெண்ட்டை வந்து க்ளோஸாக வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அந்த ஃபைல் எப்போது அரவிந்த் கெஜ்ரிவால் அலுவலகத்துக்கு கேபின்குள்ளே போச்சுதோ அன்று தான் இந்த சிபிஐ ரைடு நடந்தது. ஏனென்றால் அதற்கு முன்னால் வந்து அவங்க என்னென்னா இது என்ன பண்ண போகிறாங்கங்கிறது ஒரு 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 புரியாத புதிராகவே அவங்களுக்கு இருந்துட்டு இருந்திருக்கு. அதற்கப்புறம் போன என்னன்னா ஏன்
இல்லை ரொம்ப எளிமையா இல்லை ரொம்ப எளிமையாக க எழக்கூடிய சந்தேகங்களில் ஒன்று, ஆம் ஆத்மி கட்சியின் சார்பாக டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் தனக்கே போதிய அதிகாரம் இல்லை, இன்னும் கொஞ்சம் அதிகாரத்தை கொடுங்க, காவல்துறை அதிகாரம் கூட என்கிட்ட இல்லை, என்னால் எதுவுமே செய்ய முடியலன்னு அவர் மத்திய அரசை வலியுறுத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் நீங்கள் சொல்றீங்க மத்திய அரசின் நிதி அமைச்சர் தொடர்பான ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பான ஆதாரங்களை நம்ம ரொம்ப தீவிரமாக கண்காணித்துக் கொண்டிருந்தோம், அது தொடர்பான ஆதாரங்களை திரட்டி கொண்டிருந்தோம், அவர்கள் எங்களை கண்காணித்துக் கொண்டே இருந்தார்கள், ஆதாரங்கள் முதலமைச்சர் அலுவலகத்திற்குள் செல்லுவதற்கு வரைக்கும் பொறுமையாக இருந்தார்கள், சென்ற பிறகு பறித்துக் கொண்டார்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு பிராக்டிகலாக சொல்றேன், ஒரு தவறு செய்யக்கூடிய குற்றம் செய்யக்கூடிய ஒருவர் அதிகாரத்தில் இருக்கின்ற பட்சத்தில் அவர் இதையெல்லாம் முதலே தடுப்பதற்கு தான் முயற்சி செய்வார் தவிர இவ்வளவு நிறைவடைந்து முடிந்து மொத்த ஃபைலும் முதலமைச்சர் அலுவலகத்துக்குள் போகும் வரை காத்துக்கொண்டா இருப்பார்.
ம் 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 அது சொல்ல முடியாது இல்லை. ஏன்னா என்கொயரி கமிட்டி என்ன சொல்லியிருக்குன்னு அவங்களுக்கு தெரியாது இல்லையா? அது confidential report, internal enquiry committee enquiry ரிப்போர்ட்ல என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட இருபத்தி நாலு கோடி ரூபாய் செலவு பண்ணி ரினோவேட் பண்ணக்கூடிய கோட்லா மைதானத்தை நூற்றி பதினாலு கோடி ரூபாய் செலவு செய்தார்கள்.
இல்ல அந்த அந்த
ஒரு கம்ப்யூட்டருக்கு முப்பதாயிரம் ரூபாய் வாடகை கொடுத்தாங்க, ஒரு பிரிண்டருக்கு மூவாயிரம் ரூபாய் வாடகை கொடுத்தாங்க. இப்படி பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகள் என்னென்ன இன்டர்னல் கமிட்டியில் சொல்லியிருக்காங்க. அந்த இன்டர்னல் கமிட்டியை வந்து என்கொயரி ரிப்போர்ட்டை வந்து கேபினெட் டிஸ்கஷனில் வைக்கிறாங்க. அந்த கேபினெட் டிஸ்கஷன் வச்சிருக்க அப்புறம் தான் அந்த ஃபைல் வந்து முதலமைச்சர் அலுவலகத்துக்குள்ள மூவ் ஆகுது. இந்த கேபினெட் டிஸ்கஷன் மீட்டிங்ல என்ன முடிவு எடுத்திருக்காங்க, ஃபர்தராக வந்து சிங்கிள் மெம்பர் கமிட்டியோட கமிஷன் அப்பாயின்ட் பண்ண போறாங்களா இல்லையா, எந்த விவகாரம் அவங்களுக்கு தெரியாது.
இல்ல இல்ல ரெண்டு இல்ல எனக்கு எனக்கு சட்ட ரீதியிலாக சில அடிப்படையிலான சந்தேகங்கள் இருக்கிறது.
இதை அறிந்து கொள்வதற்காகத்தான் சொல்லுங்க.
இன்றைக்கு தேதிக்கு அருண் ஜேட்லி என்பவர் மத்திய நிதி அமைச்சராக இருக்கக்கூடியவர்.
கண்டிப்பாக
மத்திய நிதி அமைச்சரின் மீதான ஒரு ஊழல் குற்றச்சாட்டை ஒரு நபர் கமிஷன் போட்டு விசாரிக்கக்கூடிய அதிகாரம் டெல்லி மாநில அரசுக்கு இருக்கிறதா?
ஏன் இல்லை?
ம்
அந்த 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 nineteen fifty two commissions act கீழே தான் இதை போட்டு போட்டிருக்காங்க.
ம் நான் அந்த இடத்துல உடனே ராஜசேட் அதுக்கு மறுப்பு கேட்டுட்டு வந்தேன்.
இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து ம்
அவருடைய கருத்து ஒரு வழக்கறிஞராக ஒரு மத்திய நிதியமைச்சரின் மீதான குற்றச்சாட்டுக்களை அவர் குற்றம் செய்தாரா இல்லையா என்பதை ஆய்வு செய்து அறிக்கை அளிக்கக்கூடிய ஒரு ஒரு நபர் கமிஷனை அமைக்கக்கூடிய உரிமை நான் கேட்கறது டெல்லி மாநில அரசுக்கு. ஏன்னா டெல்லிங்கிறது நீங்கள் தமிழகத்தை போல ஒரு மாநிலம் அல்ல, அது ஒரு யூனியன் பிரதேசம், அதிலும் அந்தமான் போல யூனியன் பிரதேசம் அல்ல, அதற்கு என்று சில பிரத்யேக சட்டங்கள் உண்டு. தனக்கான அதிகாரமே தன்னிடம் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் மத்திய நிதியமைச்சர் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிப்பதற்கு ஒரு நபர் கமிஷன் அமைக்கிறார். இதற்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் சட்டத்தில் இருக்கின்றனவா?
இல்லை இல்லை கமிஷன் அமைப்பது டெல்லி கிரிக்கெட் ஸ்டேடியமில் நடந்த ஊழல், அது வந்து டெல்லி கவர்மெண்ட் கண்ட்ரோலில் வர ஒரு ஸ்டேடியம்.
ம் ம்
ஸ்டேடியம்.
அதனால் அவருக்கு வந்து ஜூரிஸ்டிக்ஷன் இருக்குது. சட்ட ரீதியாக இது வந்து பொருந்துமா, அவர் நிதி அமைச்சராக இருக்கிறார், அதை எதிர்த்து அவரால் ஒரு நபர் கமிஷன் அமைக்க முடியுமா என்று சொல்வது எந்த விதத்திலும் யார் குற்றம் செய்தாலும்
இல்லை இல்லை ராஜேஸ்வரி, உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு முதலமைச்சரின் மீது உடனடியாக நீங்கள் அரசு வாரண்ட் பிறப்பிக்க முடியாது.
இல்லை இல்லை
ஆள் இல்லை இல்லை ஆளுநர்கிட்ட அனுமதி வாங்கணும், அதுக்குன்னு நிறைய புரோட்டோகால் இருக்குது, நிறைய முறைகள் இருக்குது.
இருங்க
ஒரு அமைச்சரின் மீது, ஒரு ஐஏஎஸ் அதிகாரிகளின் மீதான சிபிஐ விசாரணைக்கு என்று சில விதிமுறைகள் இருக்குன்னு இங்கே ரகோத்தமன் கடந்த வாரம் பதிவு செஞ்சுட்டு போனார். அப்போ எல்லாவற்றிற்கும் இங்கே சில சட்ட விதிகள் இருக்கின்றன. இது என்ன மாதிரி நீங்க அந்த லோக்பால் மசோதாவை டெல்லி சட்டப்பேரவையில் நிறைவேற்றியது போன்ற ஒரு செயல் தானா? அது பாஸ் பண்ண முடியாது, அதற்கான அதிகாரம் நாடாளுமன்றத்துக்கு தான் இருக்குன்னு தெரிஞ்சும் லோக்பால் மசோதா அவங்க தாக்கல் பண்ணாங்க. அந்த மாதிரியான ஒரு விவகாரம் தானா இது? இல்லை இது எப்படி பார்த்துக்கிறது?
இல்லை இல்லை
தன் மீது தன்னுடைய அலுவலகத்தில் நடைபெற்ற சோதனையிலிருந்து ஊடகத்தையும் மற்றவர்களையும் திசை திருப்புவதற்கான முயற்சி தானா?
இல்லை இல்லை சார், டிடிசிஏ வந்து
இல்லை
எல்லாவற்றும்
டெல்லி கவர்மெண்டோட கண்ட்ரோலில் தான் இருக்குது.
இருங்க
டிடிசிஏ ஆ ஆ ஜூரிஸ்டிக்ஷனே அதான் வந்துட்டு
இல்லை, அப்சல்யூட்லி நான் அதுல மாற்று கருத்தை சொல்ல வரல. நான் கேட்கறது இல்லை, நான் அது அதை கேட்க வரல. இன்றைக்கு குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடியவர் இன்றைக்கு மத்திய அமைச்சராக இருக்கிறார்.
இருங்க அதை இருங்க நான் நான்
யாரா இருந்தா என்ன?
ஆனா அவர் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்ட காலத்தில் அவர் மத்திய அமைச்சராக இல்லைங்கிறத மாற்று கருத்து இல்லை.
இல்லை இல்லை இது வந்து இது வந்து நிதி அமைச்சராக இருக்கலாம், இல்லை எக்ஸா இருக்கலாம், ஒய்யா இருக்கலாம்.
நான் சரி
வந்துட்டு ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் நடக்கு. டிடிசிஏ வந்து டெல்லி அரசாங்கத்தின் கீழே இருக்கிறது, அதுக்கு ஜூரிஸ்டிக்ஷன் இருக்கிறது. அங்கே நடந்த ஒரு செயல் என்னென்ன ஆகலாம்னு சொல்லி விசாரணை வைக்கிறதுல வந்து எந்த தப்பு இல்லை. அதுல வந்து யார் வேணா
இல்லை நீங்கள்
சொல்லுங்க.
சம்மந்தப்பட்டிருக்கலாம்.
நீங்கள் நீங்கள் கேட்குற பாயிண்ட் ரொம்ப வேலிட் பாயிண்ட்டு, அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. பட் ஆனால் இந்த டெக்னிக்காலிட்டிஸ் ஆஃப் லீகல் இஷ்யூஸ் வந்து it can be only cleared by the court. இது பாருங்கள், கமிஷன் அமைப்பது குற்றம் கிடையாது, யாராக இருந்தாலும் அவன் இது நீதிமன்றம் கிடையாது.
ம்
ஒரு நபர் கமிஷன் என்பது விசார இதை
ம் ம்
அமைப்பு
விசாரிங்க, இந்த குற்றம் சுமத்தப்பட்டிருக்க நபர் ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் ஒரு கமிஷன் அமைப்பது ஒரு தவறும் கிடையாது, அது ஒரு ராங் பிரசிடென்ட்டும் கிடையாது.
ம் ம் ம்
அது கமிஷன் அமைப்பது டெல்லி அரசு, அரவிந்த் கெஜ்ரிவால் முதலமைச்சராக இருக்கும் டெல்லி அரசு.
இல்லை, ஏன்னா ஏன்னா அவர் முன்னாள் அட்டர்னி ஜெனரல் கூட இல்லையா? அதுதான் கேட்குறேன். அதுல எந்த இடங்களில் அதற்கான
இல்லை இல்லை பாருங்க, ஒரு குற்றம் சுமத் சுமத்தியது பாரதிய ஜனதா பார்ட்டியின் பாராளுமன்ற உறுப்பினர், அது மூன்று முறை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். நிதியமைச்சராக இருக்கக்கூடியவர் மக்களால் தோற்கடிக்கப்பட்டு ராஜ்யசபாவில் எம்பியாய் வந்தவர். ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் அதெல்லாம் நீங்கள் டிஃப்ரென்ஷியேட் பண்ணீங்கன்னா அதெல்லாம் கூட ஒரு பாயிண்ட்ஸ் இல்லை.
சரி, நான் திருப்பி வரேன் திருப்பி வரேன் நான் நான் வரேன். திரு ஆதவன் அவருடைய கருத்தை கேட்டு வரேன். திரு ஆதவன், கீர்த்தி ஆசாத் அவர்கள் கட்சியினுடைய கொள்கைகளுக்கு விரோதமாக செயல்பட்டார் அப்படின்னு சொல்லி அவரை கட்சி இடைநீக்கம் செய்திருக்கிறது. ஒரு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மீது, இப்போது நாடாளுமன்ற உறுப்பினராக இப்பொழுது மத்திய அமைச்சராக இருக்கக்கூடியவர் மீது ஒரு ஊழல் குற்றச்சாட்டுகளை சொல்லுவதும் அதற்கான ஆதாரம் தன்னிடத்தில் இருக்கிறது என்று சொல்லுவதும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கட்சி விரோத செயலா? நான் இப்படி எடுத்துக்கிறேன். ஊழலை பற்றி சொல்லுவது பாஜகவில் கட்சி விரோதமா?
இல்லை, நீங்கள் உங்கள் கேள்வியை வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ பாஜகவை கார்னர் பண்ணணுன்ற நோக்கத்தில் கேட்கப்படுகின்ற ஒரு கேள்வியாக தோன்றுகின்றது.
No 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 அப்படி நான் கேட்கல, அப்படி கேட்கவே இல்லை.
இவர் கீர்த்தி ஆசாத் அவர்கள் எதிர்பார்த்த விஷயமே இதுதான்.
சொல்லப்பட்ட காரணத்துக்கு கேட்கிறேன். ம்
இல்லை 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 நான் சொல்லி முடிச்சேன் சொல்லி முடிச்சேன் இல்லை இல்லை அதான் இப்போ கீர்த்தி ஆசாத் எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் இதுதான்.
ம் ம் ம்
அவர் ஏற்கனவே காங்கிரஸ் மற்றும் ஆம் ஆத்மி போன்ற எதிர்க்கட்சிகளுடன் இணைந்து கொண்டு பாஜகவை கால வார வேண்டும் என்று திட்டம் தீட்டியதன் விளைவாகத்தான், அதாவது ஒரு கட்சிக்குள்ள ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மாத்திரம் கிடையாது, ஒரு சாதாரண அடிப்படை உறுப்பினர் கூட எங்களுடைய கட்சி சிஸ்டத்தில் எந்த ஒரு முறையான ஒரு கம்ப்ளைண்ட்டாக இருந்தாலும் கம்ப்ளைண்ட்டை கொண்டு செல்லுகின்ற ஒரு இடம் ஒன்று இருக்கின்றது.
ம் ம் ம்
எங்ககிட்ட வந்து அதற்கென்று ஒரு ஒழுங்கினத்தை சரிபார்க்கின்ற ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கின்ற ஒரு குழு இருக்கின்றது.
ம்
அந்த குழுவிடம் அந்த கம்ப்ளைண்ட்டை கூட சேர்க்க வேண்டும்.
ம்
அதற்கு பின்பு அது விசாரணை. இது வந்து ஒரு முறையான ஒரு சிஸ்டம் இருக்கின்றது.
சரி சரி.
ஒரு ஒரு டெமோக்ராட்டிக் பார்ட்டி பாஜக வந்து உண்மையிலே பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே உண்மையான டெமோக்ரஸியை கடைபிடிக்கின்ற ஒரு ஜனநாயகத்தை செயல்படுகின்ற ஒரே
இல்ல இல்ல திரு திரு ஆதவன், இல்ல என்னுடைய
இல்லை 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 இல்லை
அரசியல் கட்சி பாஜக.
இல்லை இல்லை
என்னுடைய கேள்வி
இதெல்லாம்
இல்லை இல்லை இல்லை
அது இல்ல திரு ஆதவன்,
எந்த வகையான
மாறுபட்ட கருத்து
இருங்க
ஒரு நிமிஷம். திரு
உங்களுக்கு.
இருங்க,
ஆதவன், இல்ல என்னுடைய கேள்வி இல்ல
சாதாரண ஒரு தொண்டன் கூட கம்ப்ளைண்ட் கூட சேர்க்க முடியும்.
நான் இதில் இதில் வந்து
அப்படி
என்ன திரு ஒரு நிமிஷம் ஒரு
ஒரு
இருக்கின்ற பொழுது இல்லை இல்லை
நிமிஷம் திரு ஆதவன், இல்ல
விஷயம் ஒரு விஷயம்
முடிச்சு நான் முடிச்சு அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மூன்று முறை பாராளுமன்ற தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு உறுப்பினர் இல்லை முடிச்சு நான் முடிச்சிடறேன்.
நீங்க முடிங்க, நான் உங்களுக்கான நேரத்தை தான் தர்றேன். என்னுடைய கேள்வி என்பது கீர்த்தி கீர்த்தி எஸ் அப்சல்யூட்லி மூன்று முறை பாரா இல்ல வர வர ஒரு நிமிஷம் திரு
அப்படிப்பட்ட ஒருவர்
இல்லை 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 இருங்க, நான் நான் இருங்க செந்தில் சார், நான் இங்கே வரணும்.
திரு திரு ஆதவன் ஒரு நிமிஷம் அந்த கேள்வி வாங்கிக்கங்க. மூன்று முறை நாடா ஒரு நிமிஷம் மூன்று முறை நாடாளுமன்ற உறுப்பினராக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டது பாஜகவின் சார்பில் தான், அதுல மாற்றுக்கிறது இல்லை. பாஜகவின் கொள்கைகளை அவர் தீவிரமாக நம்பக்கூடியவர். உங்களுடைய கட்சியினுடைய மிக மூத்த தலைவராக இன்றைக்கு இருக்கக்கூடிய திரு சுப்பிரமணியம் சுவாமி அவர்கள் சொல்கிறார், கீர்த்தி ஆசாத் மிகவும் நேர்மையானவர், மிகவும் மூத்த தலைவர், அவர் விளக்கம் அளிப்பதற்கு நான் உதவி செய்வேன் அப்படின்னு சொல்றாரு.
சத்ருகன் சின்ஹா சொல்லியிருக்காங்க.
அப்போ ஒரு நேர்மையான ஒரு மனிதர் என்று கட்சியினுடைய இன்ன பிற தலைவர்களால் பாராட்டப்பட்ட ஒருவர் ஒரு குற்றச்சாட்டை சொல்றாருன்னா அந்த குற்றச்சாட்டில் அடிப்படை முகாந்திரம் இருக்கிறதா இல்லையா என்பது குறித்து ஆய்வு செய்ய வேண்டிய கடமை அரசுக்கு இருக்கிறதா இல்லையா?
ஒரே ஒரு விஷயம் ஒரே விஷயம் சுப்பிரமணிய சாமி அவர்கள் கூறுகின்ற அத்தனை
அதை தவிர்த்து புகார் சொன்னவர் மீது புகார் சொன்னவர் மீது புகார் சொன்னவரை இடைநீக்கம் செய்வது சரியா?